நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு கண்ட்ரி ஆஃப் the year அவார்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க என்னதான் வங்கதேசத்தை நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே சுத்தமா புரியல. இப்படி வந்து நம்ம ஊடகங்களை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி தான் ஒரு சில ஊடகங்கள் வங்கதேச விஷயத்துல கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வங்கதேசத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் அதை இவ்வளவு நாள் வாயை திறந்து பேசாம தான் வந்திருந்தாங்க. ஆனா இப்ப அப்பேற்பட்ட வங்கதேசத்துக்கு ஒரு சில கௌரவ பொறுப்பெல்லாம் வந்து ஒரு சில ஊடகங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. த எக்கனாமிஸ்ட் அப்படின்ற பத்திரிகை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான சிறந்த நாடுனா அது வங்கதேசம் தான்ப்பா. ஆனா நாங்க வங்கதேசத்தை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவார்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு கண்ட்ரி ஆஃப் the year அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு அதிசயமா வந்திருக்கு. த எக்கனாமிஸ்ட் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மட்டும் இல்ல, அவங்க ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வருஷத்தோட கடைசியில எந்த நாடு சிறந்த நாடோ அந்த நாடை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அவார்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் மற்ற நாடு கொடுத்தா பரவாயில்ல, வங்கதேசத்துக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இதை வந்து நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. இதுலதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இந்த பெஸ்ட் கண்ட்ரி அவார்டை அந்த நாட்டோட பொருளாதாரம் இதையெல்லாம் பேஸ் பண்ணி வந்து நாங்க கொடுக்க மாட்டோம். இப்ப வங்கதேசத்துக்கு கூட ஏன் இந்த விருதை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, வங்கதேச மக்கள் எவ்வளோ தூரம் போராடி அங்க நடந்த சர்வாதிகார ஆட்சியை வந்து வீழ்த்திருப்பாங்க. Sheik hasina வுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணி ஒரு புது ஆட்சியவே வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்ப வங்கதேசத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் வந்து மீண்டு தானே இப்ப வங்கதேசம் ஒரு நல்ல நாடா வந்து உருவாயிருக்கு. இதனாலதான் வங்கதேசத்துக்கு இந்த அவார்டை வந்து கொடுத்துருக்கோன்னு இதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த அவார்டுக்கான இதை செலக்ட் பண்ணது மட்டும் இல்லாம Mohamad Yunus க்கு வந்து இந்த எக்கனாமிஸ்ட் பத்திரிகையை வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லி அவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. நீங்க எப்படி இவ்வளோ பெரிய வளர்ச்சியை வந்து கொண்டு வந்தீங்க, எப்படி உங்களால மட்டும் இதெல்லாம் வந்து பண்ண முடியுதுன்னு அவர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர வயித்தெரிச்சலா வந்திருக்குங்க. ஏன்னா வங்கதேசத்துல நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையவே சமாளிக்க முடியல. இப்படி இருக்கும்போது அந்த நாடுதான் சிறந்த நாடுன்னு எப்படிதான் இந்த மாதிரி செலக்ட் பண்றாங்கன்னே தெரியல. இப்ப வங்கதேசம் வந்து என்ன நிலைமையில வந்திருக்கு, இவங்க சிறந்த நாடு சிறந்த நாடுன்னு சொல்றாங்களே, அப்பேற்பட்ட வங்கதேசத்துல உணவு பஞ்சம் வந்து வந்துட்டு இருக்கு. இதனாலதான் வங்கதேசம் இந்தியா கிட்ட இருந்து எப்படியாவது ஐம்பதாயிரம் டன் அரிசியை வந்து எங்களுக்கு கொடுத்து உதவுங்க, நீங்க தான் கொடுத்து உதவணும்னு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன், Sheik hasina ஆட்சி இருந்த வரைக்கும் வங்கதேசத்துல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே கொடிகட்டி பறந்துட்டு இருந்துச்சு. வங்கதேசத்தோட பொருளாதாரம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா எப்ப Sheik hasina வோட ஆட்சி வந்து பறிபோச்சோ அதுக்கப்புறம் இப்ப பல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸை இழுத்து மூட வேண்டிய நிலைமை தான் வந்து அங்க இருக்கு. அந்த அளவுக்கு வங்கதேசத்தோட பொருளாதாரம் அகல பாதாளத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரக்கன் ஆர்மி வங்கதேச பகுதியவே வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணிட்டாங்க. இப்படிலாம் வந்து வங்கதேசத்துல போதும் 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 லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மூடி மறைக்கிற மாதிரி வங்கதேசம் தான்ப்பா சிறந்த நாடு, இந்த வருஷத்தோட பெஸ்ட் நாடுனா வங்கதேசம் தான் அப்படின்னு இந்த மாதிரி எக்கனாமிஸ்ட் பத்திரிகை விருது கொடுத்துருக்கத நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த ஐரோப்பிய ஊடகங்களும் சரி மேற்கத்திய ஊடகங்களும் சரி, இந்தியால ஒரு பிரச்சனை சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அதை ஊதி ஊதி பெருசாக்கி உலகத்திலே அதுதான் பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. இதே உலகத்துல மத்த எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் பரவாயில்ல, அதை அப்படியே வந்து மறைக்க தாங்க வந்து பார்ப்பாங்க. இப்ப இதே ஒரு விஷயம்தான் வங்கதேசத்திலே வந்து நடந்திருக்கு. ஏன்னா வங்கதேசத்துல இந்துக்களோட பாதுகாப்பே கேள்விக்குறியாயிருக்கு. அங்க வந்து மைனாரிட்டிஸ் மேல நாளுக்கு நாள் தாக்குதல் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் இதை பத்தி மேற்கத்திய ஊடகங்கள் வாயவே திறக்காம இருந்தாங்க. இப்பயாவது இதை பத்தி பேசுவாங்களா பேசுவாங்களான்னு பார்க்கும்போது இல்லப்பா, எங்களை பொறுத்த வரைக்கும் வங்கதேசம் தான் பெஸ்ட் நாடுன்னு சொல்லி வங்கதேசத்துல வங்கதேசத்தை பெருமைப்படுத்துறதுலே வந்திருக்காங்க. இதெல்லாம் எங்க தான் போய் முடிய போதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்கனாமிஸ்ட் பத்திரிகை வங்கதேசத்துக்கு கொடுத்துருக்கிற இந்த விருதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.